Team captain ரெடியா? எம் குன்னத்தூர் கேப்டன் ரெடியா? மாடு கயிறு வாங்கலாம்.
ஏனாதி அஞ்சூர் நாடு ஏனாதி நல்லாள் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். அண்ணே சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க. மாட்டு கயிறு வாங்கி டைம் ஸ்டார் சொன்ன பிறகுதான் வீரர்கள் உள்ள வரணும். இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே. வெயிட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட்ல உட்காந்துங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் வளையானை வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானில் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் படி தொட்டு மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த முன்னாடி இருக்கிறவங்கள ஓரமா வந்துருங்கண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் UMS white காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாளூர் நாடு அரசனூர். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி ஒரு சிறியதொரு மாற்றம். உறுதி கோட்டை ராமையா கோனார் அவரது குட்டி புலி காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு. அண்ணா ஆயுதப்படுத்திட்டு வாங்க, கொஞ்சம் விரைந்து வாங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா. சிப்பியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா கூலி பட்டி வந்த கருப்பணசாமி கோவில் USM miss white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டு மேல தப்பக்கூடாது, மாட்டு மேல தப்ப. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி கோல் கோனார் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவ வெள்ளலூர் நாடு. கூலிப்பட்டி அந்த காட்டை அடக்கியே தீருவோம் என்று ஒன்று நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான். மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் அவர் ராமு காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகின்ற அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காட்டிரங்கால் மணி அம்பலம் பாண்டியம்மா நினைவாக திரு ராமு அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற வாழை வெட்டியோ சமட்டியோ கூடாது, எவ்வளவு வெட்டியோ சுட்டியோ கூடாது, எவ்வளவு வேணாலும் சமட்டிக்கங்க. ஒரு ஆள் வாழ் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. தவறு பட்சத்தில் மாடு வெற்றி நிறுத்தினா கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரங்கால் மணியம்பலம் பாண்டியம்மா நினைவாக திரு ராமு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் வேணியா, ஐயம் பணத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கன காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா, கை தட்டுங்கள்,
ஆள ஒரு ஆள் சீட்டி அணியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் ஆட்டின உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
வீரர்களின் ஊக்க வரவு. நாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொழுந்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
நோட்டமா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மறந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம மந்த கருப்பணசாமி கோவில் UMS white காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் ராமு காளை விரைந்து வாடிவாசல் கொண்டு வாங்க. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசர் ரொண்டிச்சாமி குழு வீரர்கள் விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேடியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
வெள்ளலூர் நாடு காஞ்சிவன கோவில் காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி USM white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தண்டெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பட்டம் போட்டு களத்தில் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேலி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, வேலியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காலையா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா? நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றனர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஸ்ரீ ஊம மந்த கருப்பணசாமி கோவில் UMS white காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியை பலம் வைத்து பலத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் கண் வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வத வைத்து உறவோ சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரைகதிர கண்கள் ஒளிச்சதர தொடுவோர் மெய்கதர ஆடுவோர் சிகை உதிர சந்தன புடல் வணக்க நெற்றி பீர ஜொலிக்க திலகம் திமிழ் நிறைக்க ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம மந்த கருப்பணசாமி கோவில் UMS white காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா மதுரை மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன. சப்ஜெக்ட் ஆரம்பம் பண்ணது நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதார் வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமதின நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக கொட்டி புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசன் நொண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசுரந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி USM white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி வட்டி ஊம மந்த கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி, இந்த பிபி வச்சு ஊதுறது யாரா? கண்டா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அல ஜோரா சீட்டின கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களின் ஊக்கம் மருந்து மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் வள வணக்குது.
சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம மந்த கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi Amman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். Last for 10 minutes.
Last for 10 minutes, கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் வெல்வது யார்? மாட்டு அடிக்கூடாது, மாட்டு மேல தவ்வாரி. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு.
மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம மந்த கருப்பசாமி UMS white காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோமாளிப்பட்டி சுந்தரி நினைவாக இரண்டாவது வார்டு உறுப்பினர் பி தவமணி அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா செல்வ வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில், பேஸ்புக்கில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam Kalaiyarkol அன்பு சொந்தங்களுக்கும், ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட் ஸ்போர்ட்ஸ் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஹலோ நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான். எம் குன்னத்தூர் MAM Mahalakshmi அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காளை, சிறப்பான காளையா?
Hello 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 sound வைக்க சீட்டடிகள் கை தட்டுங்கள்.
Hello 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 hello.
Hello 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 hello.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற என்ன ஆச்சு மைக்கு?
ஹலோ ஹலோ. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த சிறப்பு பரிசாக பீரோ வழங்கி சிறப்பித்த நாளூர் நாடு அரசனர் நாச்சமை குருசு பாலா தேவர் வழக்கறிஞர் வினோத் அவர்களையும் வழக்கறிஞர் சத்யா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
Hello hello
நாளூர் நாடு அரசர் நாச்சமை குருசு பாலா தேவர் வழக்கறிஞர் சத்யா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
hello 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 hello. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? வழக்கறிஞர் சத்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு வழக்கறிஞர் நாளூர் நாடு அரசர் நாச்சமை பாலா தேவர் வழக்கறிஞர் சத்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை, வழக்கறிஞர் ரம்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா
4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் UMS white காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குன்னத்தூர் MAN Mahalakshmi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவது ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக உறுதி கோட்டை. அப்படி எம்டி முட்டு முட்டக்கூடாது, முட்டுனா காலுக்குள்ள பிராப்பரா முட்டணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று புறத்திறந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு, வரலாற்று பதிக்க போவதற்கு வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜெக்ட் அந்த வாடிவாசல் யார் பேர் சப்ஜெக்ட் உட்காரீங்களா? மாடு வெட்டி வச்சு உட்கார்ந்துருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் UMS white காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா?
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி வந்த கருப்பணசாமி கோவில் UMS white காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நல்லா ஜோர கைதட்டலாம். அருமையான ஒரு வளர்ப்பு. ஜோர கைதட்டலாம். வளர்த்தா இப்படி வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம். மாயி மேலவளவு மாயி வாங்க தம்பி.
அண்ணே மைக். ஹலோ அண்ணே, மைக் செட் அண்ணே, கொஞ்சம் சவுண்ட் வைங்க, சுத்தரா இல்லண்ணே. ஹலோ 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 அண்ணே, யாரை கூப்பிடுறாங்க யாரும் தெரியல. அண்ணே விரைந்து வாங்க. இப்ப உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் ராமு காலை விரைந்த ஆடுகளுக்கு கொண்டு வாங்க. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடரசன் நொண்டிசாமி கொடு.
ஹலோ மேலவளவு மாயி, மேலவளவு மாயி தேவர் வாங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் நேற்று சிறப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் SM Mathivanan அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு.